ஹாய், வாங்க நம்ம நெய் ஊற்றி பிரட் ரோஸ்ட் எப்படி பண்ணி பார்ப்போமா? நம்ம நெய் ஊற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு. கல் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கரெக்டாக நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு இப்போ ப்ரெட்டை எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெட்டு மேலேயும் கொஞ்சம் நெய் தடவுனா தான் நல்லா கிரிப்ஸியாக வரும். இப்போ நெய் எல்லா பக்கமும் பரவத்துக்காக நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா பரப்போம். இப்போ நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம், ஈவனாக நல்லா ஃப்ரை ஆக. உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு நெய் தான் பிடிக்கும், நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நெய் வாசம் தூக்குதுங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சும்மா வேற லெவலுங்க, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக வரும்.